ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் அப்டேட் வீடியோவை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ரொம்பவே கண் கலங்க வச்சுட்டாங்க.
என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன் நீ.
கடைசி ஆடியோ லான்ச், கடைசி குட்டி ஸ்டோரின்னு இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னே தெரியலங்க. மலேசியாவுல இவ்வளவு பெரிய ஸ்டேடியத்துல நடத்துறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. டிசம்பர் 27 என் நெஞ்சில் குடியிருக்குன்ற அன்பு வார்த்தையை தாண்டி என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போறாரு அப்படின்றது தான் பல பேரோட எதிர்பார்ப்பு.
கடைசியா ஒரு குட்டி.
அப்புறம் டாப் நடிகர்கள்ல யாரெல்லாம் ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்றத ப்ரொடக்ஷன் சைடே அறிவிப்பாங்க. ஒரு மாதிரி என்னமோ மாதிரி ஒரு கஷ்டமா இருக்குங்க. கடைசி கடைசின்னு தாங்க முடியாத ஒரு பாரமா இருக்கு. தளபதியோட ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுமே நமக்கு ஸ்பெஷல் தாங்க.
எனக்கும் என் ரசிகர்களுக்கும் மற்றவங்களை வாழ வச்சு அழகு பார்க்கறதுக்கு தான் பிடிக்கும். என்ன நண்பா? அன்பா இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதனாலதான் எனக்கு கிடைச்ச இந்த உண்மையான நண்பர்கள். என்னுடைய போட்டோவை கிளிங்க, பேனரை உடைங்க, எனக்கு அதை பத்தி ஒன்றும் இல்லைங்க. ஆனா என் ரசிக மேல மட்டும் கை வைக்காதீங்க.
ஓகே கைஸ், கடைசி செலிப்ரேஷன்ல நம்ம கண் கலங்கி நின்னாலும் செலிப்ரேஷன்ல குறை வைக்க கூடாது. இந்திய சினிமாவோட மிகப்பெரிய எதிர்பார்ப்போட உச்சத்துல இந்த ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் நடைபெற இருக்கு. டிசம்பர் மந்த் முழுக்க முழுக்க நமக்கு திருவிழா தான். ஒட்டுமொத்த மலேசியா ஃபேன்ஸுமே டிசம்பர் 27ஆம் தேதிக்கு ரெடியா இருங்க.
எல்லாம் கொடுத்துட்டீங்க நண்பா. ஹிட்டு, ஃப்ளாப்பு, பிளாக் பஸ்டரு எல்லாம் கொடுத்துட்டீங்க. அதையெல்லாம் விட பெருசு உங்களை நான் சம்பாதிச்சது தான் நான் நினைக்கிறேன்.